வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு அஞ்சரை ஏக்கரில் ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு குறைஞ்ச விலையில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை தான் போட்டிருக்காங்க. தென்னை எல்லாமே ஒரு மூணு டு அஞ்சு வருஷத்து மரங்கள் எல்லாமே கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. எடுத்து நல்லா பராமரிச்சிங்கன்னா ஒரு சூப்பரான தோட்டமாக உருவாக்கலாம். இந்த இடத்துக்கு அப்படி வடபக்கம் வந்து குளம் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி, என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். பக்கத்தில் எல்லாம் விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான இடம். பக்கத்தில் எல்லாம் கோழி பண்ணை, ஃபுல்லாக விவசாய நிலங்கள் எல்லாமே இருக்குது. ஊர் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடம் ஃபுல்லாகவே பைப் லைன் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ரெண்டு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு சூப்பரான இடம். ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, அந்த மாதிரி பண்ணை அமைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரு தோப்போட அழகான ஒரு இடம். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இதான் கிணறு. கிணறு நல்லா ஆழமான கிணறு. கிணறு பம்பு செட்டோட ஒரு சூப்பரான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஒரு சூப்பரான இடம். நன்றி.